Hi friends, welcome back to channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மே நைன்டீன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ பூண்டு காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.